அந்த காலத்தில் 100 வருஷத்துக்கு முன்னால பெண்கள் ஆண்களிடத்தில் வைத்தியம் செய்து கொள்ள மாட்டாங்க. அந்த சூழ்நிலையில தான் Ida Scudder என்கிற அந்த மிஷினருடைய வாலிப மகள் அமெரிக்காவிலிருந்து விடுமுறைக்காக தன் பெற்றோரை சந்திக்க வந்திருந்தாள். அவங்களோட கூட படித்தவங்கெல்லாம் சொன்னாங்க, உங்கள் அப்பா அம்மா மிஷினரி, நீயும் மிஷினரியாக தான் போவே என்று. அவள் சொன்னாள், நான்லாம் மிஷினரியாக போக மாட்டேன், எங்கள் அப்பா அம்மா போய் இந்தியாவில் கஷ்டப்படுறாங்க, நான் படித்து நல்ல வேலை செய்து நான் சம்பரமாக வாழணும், என்னுடைய எதிர்காலத்துக்கு ஒருத்தர் கனவோடு இருந்த வாலிப மகள். அவளுக்கு இந்தியாவுக்கு வர வேண்டும், ஊழியம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. ஆனால் ஒரு நாள் வீட்டில் இருக்கும்போது அவருடைய தகப்பனார் மருத்துவத்துக்காக கிராமத்துக்கு போய்விட்டார். ஒரே நாளில் ஒரே சமயத்தில் 3 பேர் தேடி வர்றாங்க. முதலாவது ஒருத்தர் வந்து, ஐயா அம்மா, என்னுடைய மனைவி தலைப்பிரசவம் கர்ப்ப வேதனைப்படுகிறாள், டாக்டர் எங்க டாக்டர் எங்கன்னு கேட்டா, இல்லை டாக்டரா, டாக்டர்னு சொன்னால் நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. இல்லை, எங்கள் அப்பா தான் டாக்டர், எங்கள் அப்பா வந்தவுடனே அனுப்பி வைக்கிறேன். இல்லை, ஆண்களை வச்சு நாங்கள் மருத்துவம் பார்க்க மாட்டோம், நாங்கள் வந்து ஆச்சாரமான குடும்பத்தை சார்ந்தவங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து என் மனைவிக்கு பிரசவம் பாருங்க. அவர் சொன்னால், எனக்கு தெரியாது, நான் டாக்டரும் கிடையாது, எனக்கு பிரசவம் பார்க்கலாம் தெரியாது, என்னால் முடியாது, எங்கள் அப்பாவை அனுப்புகிறேன். இல்லை வேண்டாம், செத்தாலும் பரவாயில்ல, ஆண்களை வச்சு மருத்துவம் பார்க்க மாட்டோம் என்று துக்கத்தோடு போய்விட்டார். கொஞ்ச நேரம் இவன் யோசித்தா, ஏன் இந்த மக்கள் இப்படி இருக்கிறாங்க, ஏன் ஆண்கள் மருத்துவம் பார்க்கக்கூடாது, அமெரிக்காவில எல்லாம் பார்க்குறாங்களே, இங்கே ஏன் பார்க்கக்கூடாது என்று. கொஞ்ச நேரத்தில் இன்னொரு பிராமண குடும்பத்தை சார்ந்த ஒரு நண்பன் ஓடி வந்தான். அம்மா வந்து காப்பாற்றுங்க, என் மக என் மனைவியை காப்பாற்றுங்க, தலைப்பிரசவம் உயிருக்காய் போராடுகிறார், வந்து காப்பாற்றுங்க. அவர் சொன்னார், நான் டாக்டர் இல்லை, எங்கள் அப்பா தான் டாக்டர், அவர் வெளியே போயிருக்கிறார், வந்த உடனே நான் கூட்டிகிட்டு வர்றேன், எங்கள் அப்பா தான் வந்து மருத்துவம் பார்ப்பாங்க. வேண்டாம், உங்கள் அப்பா வேண்டாம், ஆண்கள் எங்களுடைய பெண்களை மருத்துவம் பார்க்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நீங்கள் வாங்க என்று சொன்னபோது அவளுக்குள்ள நான் எப்படி பார்க்க முடியும், என்னால் செய்ய முடியாது என்று அவள் சொல்லிவிட்டாள். துக்கத்தோடு போயிட்டாங்க. மூணாவது ஒருத்தர் வந்தார். அவர் வந்து அதே மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுகிறார், என் மனைவி கஷ்டப்படுகிறாள், நீங்கள் வந்து காப்பாற்றுங்க. அவளும் எங்களுடைய அப்பா என்றால் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். 3 பேர் ஒரே நாளில் கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் வந்தபோது துக்கத்தோடு எல்லாரும் போயிட்டாங்க. இவளுக்குள்ள ஒரு பெரிய போராட்டம், ஏன் இந்த மக்கள் இப்படி இருக்கிறாங்க, ஏன் எங்கள் அப்பா வைத்தியம் செய்யக்கூடாது, பெண்களுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடாது, ஐயோ இந்த 3 பேரும் என்னை போல கொஞ்சம் வயசு உள்ளவங்க, கொஞ்சம் வயசில் கல்யாணம் பண்ணிட்டாங்க, இந்த பிள்ளைகளுக்கு என்னாச்சோ. அவள் பதறிக்கொண்டே இருந்தாள். அடுத்த நாள் செய்தி வந்தது, 3 பிள்ளைகளும் மரித்து விட்டார்கள். அந்த 3 பெண்களுடைய பிணமும் அவளுடைய வீட்டுக்கு முன்பாக ஒன்றன் பை ஒன்றாக எடுத்து செல்லப்படுவதை அவள் பார்த்தாள். அந்த அறையில் அவள் நிற்க போது, இந்த மக்கள் இப்படி இருக்கிறாங்க, ஏன் ஆண் மருத்துவம் பார்க்கக்கூடாது, இந்த மக்களுக்கு என்ன செய்வது, எப்படி செய்வது? அப்ப ஆண்டவர் பேசினார், இந்த மக்களுக்கு உதவி செய்ய நீ வருவாயா?
Ida Scudder, நீ வருவாயா இந்த மக்களுக்கு உதவி செய்ய, இந்த ஏழை மக்களுக்கு உதவி செய்ய, இந்த மக்களுக்கு நன்மை செய்ய நீ வருவாயா? நான் இந்தியாவுக்கு வரமாட்டேன் என்று சொன்ன அந்த வாலிப மகள் முழங்கால் படியிட்டு தன்னை ஒப்பு கொடுத்தா. நான் வர்றேன் ஆண்டவரே, இந்த மக்களுக்கு நான் வருவேன், டாக்டராய் வருவேன், நான் போய் படிச்சு டாக்டரா வந்து இந்த மக்களுக்கு நன்மை செய்வேன், என்னை போல பெண்களை சாக விட மாட்டேன், நான் வந்து இந்த மக்களுக்கு நன்மை செய்வேன் என்று ஒப்பு கொடுத்து ஒரு வைராக்கியத்தோடு புறப்பட்டு போன Ida Scudder மருத்துவ டாக்டராக படித்து முடித்து வேலூருக்கு வந்தார்கள். இந்த பெண்களுக்கு சேவை செய்ய வந்தார்கள். எதற்காக? மரமாற்ற வந்தாங்களா? எல்லாரையும் மரமாற்றி கொண்டு போகணும்னு வந்தாங்களா? எல்லாரையும் அமெரிக்காவுக்கு கூட்டி போயின்னு மரமாற்றின்னு வந்தாங்களா? சில அறியாத முட்டாள்கள் அதை குறித்து பேசுகிறார்கள். இயேசுவின் அன்பு, இயேசுவின் பாரம், இந்த ஜனங்களுக்கு நன்மை செய்யணுமே, இந்த மக்கள் மரித்து கொண்டிருக்கிறார்களே, இந்த மக்களுக்கு யார் உதவி செய்வார்கள்? இயேசுனுடைய அன்பு நெருக்க ஏவினபடியினால் சேவை செய்வதற்காக வந்து தியாகத்தோடு நின்றார்கள், தியாகத்தோடு நின்றார்கள். அவங்க பணம் சம்பாதித்துக் கொண்டு அமெரிக்காவுக்கு அள்ளி கொண்டு போகவில்லை. இன்றைக்கு வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிற மருத்துவர்களைப் போல அல்ல, தியாகத்தோடு தங்களை பணி செய்து ஜனங்கள் காப்பாற்றப்படுவதற்காக இரவு பகலும் உழைத்தார்கள். அப்படி வந்ததுதான் CMC ஆஸ்பத்திரி. ஒரு தியாகத்தோடு தன்னை அர்ப்பணித்து, ஏன் அதுக்கு பிறகு ஐடா ஸ்கடர்கள் எழும்பவில்லை? அமெரிக்காவில் இருந்துதான் ஒரு பெண் வர வேண்டுமா இந்திய மக்களுக்கு உதவி செய்ய? நீங்கள் இங்கே ஒருத்தர் கூட இல்லையா? ஒருவர் கூட இல்லையா? நன்மை செய்யக்கூடிய மக்கள் ஏன் எழும்பவில்லை? சமுதாயத்தை குறித்த அக்கறை இல்லை. நமக்கு பக்கத்திலே மரித்துக் கொண்டிருக்கிற மக்களை குறித்த சிந்தை இல்லை. பாதிக்கப்பட்ட மக்களை குறித்த எண்ணம் இல்லை. திருச்சபை என்றால் சுற்றிலும் இருக்கிற மக்களை குறித்த அக்கறையோடு இருப்பதுதான் திருச்சபை. சுயநலமான திருச்சபைகளாய் சபைகள் மாறிவிட்டது. நன்மை செய்கிறவர்கள் எங்கே? நீங்கள் நன்மை செய்வதன் மூலம் அந்த வெளிச்சம் பரவும், பிதாவை மகிமைப்படுத்துவார்கள் என்று இயேசு சொன்னாரே, அதை செய்வதற்கு ஏன் நாம் தவறிவிட்டோம்? யோசித்து பாருங்க.